அதாவது பெண்களை வந்து வியந்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க ஏன் வந்து நல்ல வந்து ஐரோப்பா நாடு, குளிர் பிரதேசம், சைனா, ஜப்பான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடுமையாக வெயில்லாம் அடிக்காது. நம்மளை மாதிரி கடுமையாலாம் வெயில் அடிக்காது. அப்போ அவங்க வந்து பெண்களை எப்படி பார்க்குறாங்க, வியந்து பார்ப்பாங்க. நல்லா கண்களை அகல திறந்து பார்ப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனால் அதே தமிழ்நாட்டில் உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, பெண்களை வெயில் அடிக்குமா, அங்கே பயங்கர வெயில் அடிக்கும். அதனால் பெண்களை பார்க்கும்போது இப்படி கண்ணை சுருக்கிட்டு தான் பார்ப்பாங்க. ஏன்னா கடுமையாக வெயில் அடிக்கும்போது இப்படியெல்லாம் பார்க்க முடியாது, இப்படி வியந்து பார்க்க முடியாது. கண்களை அகல திறந்து வியந்துலாம் பார்க்க முடியாது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து வியந்து பார்க்கும்போது பெண்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து இப்படி வியந்து பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பெண்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்கும்போது ஆண்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் நடக்கும், ஐரோப்பிய நாடுகளில் நடக்கும். ஐரோப்பியா அந்த குளிர் நிறைந்த பகுதிகள்லாம் இருக்குல்ல, ஜப்பானில், சைனாவில், ரஷ்யாவில், அதுபோல் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் பெண்களை ஆண்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா நல்லா கண்களை திறந்து பார்ப்பாங்க, சுதந்திரமாக பார்ப்பாங்க. எப்போவுமே சரி, அவங்களுக்குலாம் வெயில் வெயிலுங்கிறதே வந்து அடிக்காது. அதனால் அவங்க கண்களை சுருக்கி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. கண்களை சுருக்கி நெத்தியை சுருக்கி இந்த மாதிரிலாம் அவங்க பார்க்கவே மாட்டாங்க. நாம் வந்து அப்படி தான் பார்ப்போம். தமிழர்கள், அப்புறம் வந்து தென்னிந்தியர்கள், அப்புறம் அரேபியர்கள், இங்கெல்லாம் பாருங்கள் பெண்களை அடிமையாக தான் இருப்பாங்க. காரணம், பெண்களை வியந்து பார்க்க மாட்டாங்க. பெண்களை ஒரு கோபத்தோடயே பார்ப்பாங்க, நெத்தியை சுருக்கிக்கிட்டு பார்ப்பாங்க. அப்படியே நெத்தியை சுருக்கிட்டு இப்படி பார்க்கும்போது பெண்களுக்கும் சந்தோஷமாக இருக்காது, அப்போ ஆண்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். வெறுப்பாக தான் பெண்கள், வெறுப்போட பெண்களை பார்க்குறதுக்கு இங்கே இருக்கிற இந்த வெயில் வெயில் சார்ந்த பகுதி இருக்குல்ல, இது ஒரு காரணமாக இருக்குது. அதுவே நீங்கள் வந்து ஒரு நீங்கள் சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெயில் இருக்காதா, அப்போ எல்லா ஆண்கள் கண்களை நல்லா திறந்து பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே லைட்டு மின்சாரம்லாம் இருக்கிறது இப்போ தானே வந்தது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மின்சாரம் எதுவுமே கிடையாது. அப்போ கா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே இருட்ட ஆரம்பிச்சிரும். அப்புறம் யாரும் கண்களை அகல திறந்துலாம் பார்க்க மாட்டாங்க, எல்லோரும் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது பெண்களை நீ எப்படி பார்க்குறங்கிறது தான் முக்கியம். வியந்து பார்ப்பாங்க. வெளிநாட்டுக்காரங்க வந்து அவங்க அவ்வளோ கடினமாக உழைக்கிறதுக்கு, உற்சாகமாக உழைக்கிறதுக்கு, அங்கெல்லாம் பெண்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு இந்த மாதிரி கண்களை அகல திறந்து பார்க்கறது ஒரு காரணம். பெண்களை வியந்து பார்க்குறது, இப்படி பார்க்கணும். ஒரு பெண்களை பார்க்கும்போது ஆச்சரியமாக பார்க்கணும், வியந்து பார்க்கணும். அதாவது வெறுமனே அழகு மட்டும் கிடையாது, சும்மா பார்க்கும்போதே ஒரு வியப்பு இருக்கணும், கண்களில் ஒரு வியப்பு இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமை, உழைப்பு, அவங்க நிறைய கதைகளை சொல்லுவாங்க, அதெல்லாம் ஆச்சரியமாக கேட்கணும். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஐரோப்பிய பகுதியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயில் அடிக்காதனால கண்களை நல்லா அகல திறந்து பார்ப்பாங்க. நம்மளால் கண்களை அகல திறந்து வெயில் அடிக்கிற நாள்களில் நீங்கள் பார்க்க முடியாது. மத்தியானம் பத்து பத்து மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, காலையில் பத்து மணிக்கு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கெல்லாம் நீங்கள் வெயில் பயங்கரமாக அங்கே அடிக்குமா? அப்போ வந்து ம இங்கே இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா பெண்களை இப்படி தான் பார்ப்பாங்க, இப்படி இப்படி தான் பார்ப்பாங்க. பெண்களெல்லாம் இப்படி தான் பார்ப்பாங்க. அப்போ பெண்களும் ஆண்களை வந்து இப்படி தான் பார்ப்பாங்க. இப்படி பார்க்கும்போது என்னங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த உறவு முறையே நல்லா இருக்காது. இந்த ஐர அரேபியக்காரங்களும் அப்படி தான். அரேபியக்காரங்க பயங்கரமாக வெயில் அடிக்கும், தீ பிடிக்கிற மாதிரி வெயில் அடிக்கும், நம்மளோட பத்து மடங்கு அடிக்கும். அங்கெல்லாம் இப்படி ஆச்சரியமாக பார்க்கவே முடியாது. அங்கேயே இருக்கிற ஆண்களும் பெண்களும் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி தான் பார்ப்பாங்க, கோபத்தோடு பார்ப்பாங்க, எரிச்சலாக பார்ப்பாங்க, தலைவலி வேறு வரும். இப்படியே பண்ணி இப்படியே பார்த்தீங்கன்னா என்னாகும், தலைவலி வரும், மூளைக்கு அதிக அழுத்தம் ஏற்படும். அப்போது இங்கே இந்த மாதிரி வெயில் அடிக்கிற பகுதிகளில் வாழ்கிற மக்கள் ஆண்களையும் பெண்களையும் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பார்ப்பாங்கன்னா ஒரு மாதிரி ஒரு வலியோடு பார்ப்பாங்க. ஏன்னா இங்கே வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது. அந்த அளவுக்கு அடிக்கிறனால எல்லோரும் கண்ணை சுருக்கி நெத்தியை சுருக்கி தான் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க. மனிதர்களே, பெண்களை மட்டும் கிடையாது, மனுஷங்களே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது இப்படி தான் பார்ப்பாங்க. ஒரு மக்களை கவனிக்கும் போது இப்படி தான் கவனிப்பாங்க. பகல் நேரத்தில் பெரும்பாலும் இங்கே பெரும்பாலும் இங்கே வெயில் தான் அடிக்குது. அதனால் அதனால் இங்கே இருக்கிறவங்க ஒரு டென்ஷனாகவே இருப்பாங்க, ஒரு கூலாகவே இருக்க மாட்டாங்க, ஒரு ஜாலியாலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு பெண்களை வந்து கோபத்தோடு பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இங்கே பெண்ணடிமைத்தனம் இந்த மாதிரியான ஒரு பார்வையை அடிப்படையாக கொண்டு கூட இருக்குது. அதனால் வந்து இப்போ கேரளா பார்த்திங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான பகுதி. அங்கே இருக்கிறவங்க நல்லா அகல திறந்து பார்ப்பாங்க, கண்களை அகல திறந்து பார்ப்பாங்க. பெண்களையும் பார்க்க மனுஷங்களை பார்க்கும்போது அகல திறந்து பார்ப்பாங்க. அது அவங்களுக்கு வந்து அங்கே அங்கே இருக்கிற மக்களுக்கு அதோட விளைவு என்னென்னா ஒரு நல்ல உறவு முறை இருப்பதற்கு அங்கே வாய்ப்பு இருக்குது. அப்போ தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் வந்து வெயில் அடிக்கிற பகுதி. இங்கே இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் மனிதர்களே ஒருத்தர் ஒருத்தர் இப்படி தான் பார்ப்பாங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படி சொல்லி எப்படி இப்படி வெயிலுக்கு வெயிலுக்கு கடுமையாக அடிக்கும் இப்படியே பார்ப்பாங்க. வெயில் ஆ ஓ நீங்களா அப்படி தலை வலிக்கும். மனுஷங்களை பார்க்கும்போதே ஒரு வலியோடு பார்ப்பாங்க. அப்போ இதுதான் இங்கே இருக்கிற சிந்தனையை தீர்மானிக்கிறது. அப்போ நம்ம வந்து மனுஷங்களை வந்து பார்க்கும்போது வியப்பாக பார்க்கணும், ஆச்சரியமாக பார்க்கணும். இந்த மாதிரி நெத்தி சுருக்கி பார்க்கக்கூடாதுன்னா நிறைய மரங்களை வளர்க்கணும். எவ்வளோ தான் வெயில் அடிக்கட்டுமே, மே மாதம் எவ்வளோ தான் வெயில் அடிக்கணும். இந்த வெயிலுங்கிறது வந்து பெரும்பாலும் நமக்கு தெரியும். குளிர்ச்சியான பகுதியில் ஒரு மாந்தோப்பு, பெரிய தோப்பில் இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு நல்ல தோ மரங்கள் அடர்ந்த ஒரு தோட்டத்தில் மனிதர்கள் வசித்தா எப்படி இருக்கும். அந்த தோட்டத்தில் இருக்கும்போது அங்கே வந்து நம்ம சுதந்திரமாக பார்ப்போம்ல, ஆச்சரியமாக பார்ப்போம். இந்த மாதிரி நெத்தி சுருக்கி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஃபுல்லாக நிழலாக இருக்குது. அப்போது நாம் வந்து நம்ம பார்வையை வந்து சரி பண்ணணும். இந்த மாதிரி நெத்தி சுருக்கி ஒரு வலியோட மக்களை கவ பார்க்கக்கூடாது, ஒரு நண்பர்களை பார்க்கக்கூடாது, பெண்களை பார்க்க முடியாது, பெண்கள் ஆண்களை பார்க்கக்கூடாது. அப்படின்னா ஆச்சரியமாக பார்க்கணும், வியந்து பார்க்கணும், சந்தோஷமாக பார்க்கணும், வலி இல்லாமல் பார்க்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், நிறைய மரங்களை வளர்க்கணும், நல்ல நீர்நிலைகள், ஒரு சோலைவனமாக மாறணும், பசுமையாக மாற்றணும். அப்போ தான் மனிதர்களே ஒருத்தர் ஒருத்தர் நல்ல அகல திறந்து ஆச்சரியமாக வியந்து பார்ப்பாங்க. வெயிலில் வெயில் என்ன வெயில் அடிக்க தான் செய்யும், அதை நம்ம ஆனால் மரங்கள் அதை தடுத்துடணும். மனிதர்கள் வாழுகிற பகுதி நிழல் நிழல் மிகுந்த பகுதியாக இருக்கணும். அப்போ தான் சுதந்திரமாக பார்ப்பாங்க. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஆ ஓ சூப்பர் சூப்பர் அப்படின்னா. இல்லைன்னு வைங்க, வே ஒரே மரங்கள் எதுவுமே இல்லை, பயங்கரமாக வெயில் அடிக்குதுன்னா ஆ சொல்லுங்கள், ஆமாப்பா ஆமாப்பா ஒரே வலியாக இருக்கும். மனுஷங்களை பார்த்தாலே ஒரு வலி தான் வரும் உங்கள் மண்டையில். இதுதான் வந்து நம்ம சிந்தனையை தீர்மானிக்குது. வெளிநாட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், வெயில் வெயிலே அடிக்காது. அவங்க ஜாலியாக வியந்து ஓ அப்படின்னு வியந்து பார்ப்பாங்க. பெண்களுக்கு அதை பார்க்கும்போது உற்சாகம். ஒரு ஆண் வந்து பெண்களை பார்க்கும்போது வியந்து பார்ப்பான். அப்போ பெண்களுக்கு அது உற்சாகமாக இருக்கும். ஆண்களுக்கும் ஆ ஒரு பெண்களை இன்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டோம், பார்த்தாலே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க, வியந்து பார்த்தாலே இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. அதை பார்க்கும்போது ஆண்களுக்கு உற்சாகம் உற்சாகமாக இருக்கும். அதனால தான் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சைனா, ஜப்பான், ரஷ்யா, ஐரோப்பா, பிரான்ஸு, ஜெர்மனிங்கெல்லாம் பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறாங்க. அது காரணம் அங்கே உள்ளவங்களுடைய மனிதர்களே சுதந்திரமாக இருக்காங்க. காரணம் மனிதர்கள் ஒருவருடைய பார்வையே வியப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, ஊக்கமளிப்பதாக இருக்கிறது. நமக்கு நம்முடைய பார்வை எப்படி இருக்குன்னா ஊக்கத்தை குறைக்கிற மாதிரி, சுதந்திரத்தை தடுக்கிற மாதிரி இருக்குது, குறை சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு வலியோடு நம்ம பார்க்குறோம். இங்கே அடிக்கிற வெயில் தான் அது காரணம். அப்போ அதுக்கு என்ன தீர்வு? அப்போ இது நம்மளுடைய தலைவிதியா அப்படின்னா இதை நம்மளால் மாற்ற முடியும். பசுமையாக மாற்றிடணும். எங்கே பார்த்தாலும் மரங்களாக இருக்கணும். மரங்களுக்கு கீழே மக்கள் நிழலில் வாழணும். வெயில் வந்து அதிகமாக நம்ம வந்து வெயில் படணும், ஆனால் கொஞ்சம் தான் படணும். இந்த மாதிரி சிந்தனையை மாற்றுற அளவுக்கு கண்களை சுருக்கி மனிதர்களை பார்ப்பதற்கு, நெற்றியை சுருக்கி கண்களை சுருக்கி இந்த மனுஷங்களை பார்க்குற அளவுக்கு அந்த மாதிரி வெயில் அடிக்கக்கூடாது. அப்போ தான் வெயில் அடிக்கக்கூடாதுன்னா வெயில் அடிக்கும், ஆனால் மரங்களால் அது தடுக்கப்பட வேண்டும். நிழலில் மனிதர்கள் வாழ வேண்டும். அப்போ தான் மனிதர்களுடைய சிந்தனை மாறும்.